வரும் மே 4ஆம் தேதி தலைநகர் புக்கிட் ஜாலில் நேஷனல் ஸ்டேடியத்தில் தேனிசை தென்றல் தேவாவின் இசை பெருவிழா பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பு இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி குறித்து தேவா பேசுகையில், எவ்வளவோ நாடுகளுக்கு போயிருக்கிறேன், நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறேன், இருந்தாலும் மலேசிய ரசிகர்களைப் போல் நல்ல ரசிகர்களை, கலைஞர்களை தூக்கிவிடும் ரசிகர்களை பார்த்ததில்லை என்று அவர் குறிப்பிட்டார். இதை தாம் வெளிப்படையாக சொல்வதாகவும், எனவே வரும் மே 4ஆம் தேதி நடைபெறும் இசை பெருவிழாவிற்கு அன்போடு நம் மக்களை அழைப்பதாகவும் அவர் கூறினார். எங்களை அடையாளம் கண்டு மக்கள் பேசுவதற்கு காரணம் பத்திரிகையாளர்கள்தான். எனவே ஊடக நண்பர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் கூறினார். ஹரிஹரன், மனோ உன்னிமேனன், அனுராதா ஸ்ரீராம், சபேஷ், ஸ்ரீகாந்த் தேவா, அஜய் கிருஷ்ணா, விஜய் டிவி புகழ், பிரியா ஜெசன், பூஜா போன்ற பாடகர்கள் பாடவிருப்பதாக குறிப்பிட்ட அவர், நிகழ்வின் முக்கிய அம்சமாக சினிமாவில் சண்டை காட்சிகள், பாட்டு காட்சிகளுக்கு பின்னணி இசை எப்படி செய்கிறார்கள் என்பதை நேரடியாக மௌன படமாக ஓடவிட்டு அதற்கான இசையை மேடையிலேயே நிகழ்த்தி காட்டவிருப்பதாகவும் அது புது அனுபவமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அது மட்டுமல்லாது உள்ளூர் கலைஞர்கள் இருவருக்கு வாய்ப்பளித்திருப்பதாகவும் அவர் கூறினார்.
ஒரு படத்துக்கு, ஒரு ஃபைட்டுக்கு, ஒரு சண்டைக்கு, அதான் ஃபைட்டு சீனு, அந்த சீனு, ஓடுற சீனு, இதுக்கெல்லாம் எப்படி இவங்கெல்லாம் மியூசிக் பண்ணுவாங்க? அதெல்லாம் தெரியாது இல்லை உங்களுக்கு. அதை காட்ட போகிறாங்க. அந்த விஷயந்தான் கிளாப்ஸ் நல்லா கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் நடித்த சீனெல்லாம் காட்டி அதுக்கு எப்படி மியூசிக் பண்ண போகிறோம், அங்கே பண்ண போகிறோம், அங்கே பண்ண போகிறோம், அதுதான் சஸ்பென்ஸ். முதல்ல வந்து மியூசிக்கே இல்லாமல் படம் போகும், பார்ப்பாங்க ஜனங்கள், நம்ம ஆடியன்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க, மியூசிக் இல்லாமல் போகும். அப்புறம் நாங்கள் இங்கே மியூசிக் ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணி இப்போ அந்த படத்தை போட்டு இந்த மியூசிக்கை சிங்க் பண்ணி அப்போ எப்படி இருக்கும், தேட்டரில் பார்த்த எஃபெக்ட் இருக்குல்ல, அதுதான்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.